ஏங்க ஏங்க உங்களை ஜா ஒரு ஜாமான் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஏண்டி ஏண்டி இப்போ தானே வெளியில் போகிற மலரே, ஏண்டி இப்படிலாம் இருக்கிற? இப்போ தானே இப்போ இப்போ போனேன், வெளில போகிறப்ப தான் நீ கூப்பிடுவேடி நீ.
இல்லைங்க, ஒரு ஜாமான் மறந்துட்டேங்க, வாங்கிட்டு வர சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
என்ன ஜாமா
முன்னாடி வாங்கிட்டு வந்து கொடுத்ததுல ஒரு ஜாமான் மிஸ் ஆயிட்டு.
என்ன மிஸ் ஆயிட்டு? ஆ என்ன மிஸ் ஆயிட்டு? நீ ஜாமான் வாங்க போனால சும்மா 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 இப்போ இப்போ போயிட்டே இருப்பியா?
பெருங்காய கட்டி வாங்கிட்டு வர சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சாம்பாருக்கு.
என்ன பெருங்காயம் கட்டி என்கிட்ட சொன்னால் பெருங்காயம் இல்லாத என்கிட்ட சொன்னாங்கிட்டு ஏன்டி மூஞ்சிலும் உங்களுக்கு இப்போ வெளுத்துட்டு வந்துடுவேன். இந்த எல்லாம் என்கிட்ட கட்டினா நீ இப்போ பைத்தியக்காரா?
ஏற்கனவே மூஞ்ச குத்தி உடச்சதெல்லாம் பத்தாதா? இன்னும் வாங்க வாங்கணுமான்னு நினைக்கிறேன்.
ஏய், பேச்சு பேச்சோடு இருக்கணும். சும்மா நீ தேவையில்லாம கிடையாது. ஏன் இங்கே ஏன் கிட்ட வர? ஏய் இங்கே வர, இந்த இந்த வேலை என்கிட்ட வச்சுக்கூடாது சொல்லிட்டான். கடுப்பாக நானும் என்ன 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 நீ என்ன சும்மா சும்மா அலைய கொடுத்தா ஆளா? ஒரு மனுஷனை மனுஷனா மதிக்கிற நீ
மா மறந்துட்டேயா, அதனால தான்யா சொல்கிறேன்.
எப்படி பைத்தியக்காட்சி இந்த அடிச்சு பேசாதே ஊசி தான். ஏன் கிட்ட வர பண்ணி ஏன் கிட்ட வர? பேச்சு பேச்சோட தானே இருக்கணும் சொல்லிட்டேன். முறைக்கிற இந்த முறைப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத நீ. நான் பல வேலை உன் முறைச்செல்லாம் பார்த்தேன். ஆ இப்படி கட்டடிச்சு கொண்டுடுவேன் நான் தெரியுமா?
ஏற்கனவே வாங்கினதெல்லாம் பத்தாது போல இருக்கு ஆளுக்கு இன்னும்.
மலரே, என்கிட்டலாம் கோவப்படாத தெரியுதா? ஒரு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது, ஒரு சல்லி பைசாவுக்கு கூலிங்காக பேச கற்றுக்கோ. நான்லாம் வந்து என்னன்னா நான்லாம் என்ன என்ன மாரியே கிடையாது, தெரிஞ்சுக்கோ. நான்லாம் அப்பயே அப்படி, இப்பெல்லாம் சொல்லவா வேணும்? ஆ மலரே
ஏயா
வா, சாப்பிட வா.
ஐயோ, இப்போதான் என்ன சண்டை போட்டு இப்போ வந்து சாப்பிட வான்னு கூப்பிட்ற. இப்போ வேலையை பார்த்துட்டு போயா நீ.
இல்லை மலரே வா மலரே, நீ பசி தாங்க மாட்ட வா.
இப்போ வேலையை பார்த்துட்டு போயாங்கிறல்ல, மீண்டும் மீண்டும் வந்து கூப்பிட்டுட்டு இருக்க.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வர்றது சகஜம். காலைல சண்டை போட்டாலும் சாயங்காலம் சமாதானம் ஆகிடணும். அதுதான் நல்ல ஒரு குடும்பத்துக்கு அழகு தெரியுமா? அதெல்லாம் வந்து வெளில தெரியக்கூடாது. நான் சொல்கிறத கேளு. வா சாப்பிட, பசி தாங்க மாட்ட, உன்னை விட்டுட்டு என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, வா. நீ மட்டும் சும்மாவா இருந்தா? நீ பாரு மூஞ்சிலாம் அடித்து விட்டுருக்க, ஒரே மூஞ்சிலாம் ரத்தமாக இருக்குது, ஒரே குத்து குத்தல மூக்குலாம் ரத்தம் வந்து வாய் ரத்தம் வாழன்னு ஆயிடுச்சு பாய். ஆ நீ தான்
அப்புறம் என்னய்யா நீ என்னை திட்டினா அப்புறம் நான் அடிக்காமல் என்னய்யா பண்ணுவேன் உன்னை?
ஆ வா சாப்பிட.
சமாதான புறா விட்றாரு இப்போதான் சாப்பிட்றதுக்கு வான்னு.
நீ மட்டும் சும்மா வந்து அந்த மாதிரி குத்தி பல்ல குத்தி ரத்தம் வந்து பாய்ச்சி வாங்க.